ॐ श्रीराघवेन्द्राय नमः।
அனைவருக்கும் வணக்கம். இன்று திருப்புகழ் பாடலை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முருகப்பெருமானுக்கு பிடித்த திருப்புகழை நாம் படிக்க நம் வாழ்வு நிலை பெறும், நமது ஆன்மா உயர்வு பெறும். நாம் படிப்பதற்கு சுலபமான திருப்புகழ் பாடல்களும் உள்ளன. அந்த வரிசையில் அதிரும் கழல் என்ற இந்த திருப்புகழ் பாடலை நாம் பார்ப்போம். இந்த திருப்புகழ் பாடல் எட்டு வரிகளை கொண்டு படிப்பதற்கு மிகவும் எளிமையாக உள்ளது. இந்த திருப்புகழ் நம்முடைய சங்கடங்கள், சந்தேகங்கள், தடைகள் எல்லாவற்றையும் போக்கி நமக்கு நிம்மதியை தந்து முருகப்பெருமானின் மெய்ஞான நிலையை நமக்கு அளிக்கும் என்பதில் Santhegam இல்லை. இப்பொழுது அதிரும் கழல் எனத் தொடங்கும் இந்த திருப்புகழ் பாடலையும் அதன் விளக்கத்தையும் பார்க்கலாம். அதிரும் கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இவ்வளவுதான் இந்த பாடல். இந்த பாடலுடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். ஒலி எழுப்பும் வீரக்கழல்களை அணிந்த உன் திருவடிகளை வணங்கும் உன் அடிமையாகிய நான் உனது மெய்ஞான நிலையை காண நீ எனக்கு அருள் புரிய வேண்டும். அதிரும் கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண. உன்னுடைய அடிமையாகிய நான் உன்னுடைய சரணத்திலே அபயம் பு புகுந்து உன்னுடைய நிலையை காண நீ எனக்கு அருள் புரிய வேண்டும். எப்படி நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்றால், அருணகிரிநாதர் இங்கே இப்படி குறிப்பிடுகிறார். முருகா, நீ என் இதயத்தில் இருந்து கருணை புரிந்து என்னுடைய துன்பங்களும் சந்தேகங்களும் என்னை விட்டு அகலுமாறு நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று இங்கே சொல்கிறார்.
நான்கு வரிகள். எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலுமிருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. எதிர் அங்கே ஒருவர் இன்றி நடமாடும், தனக்கு சமமான ஒருவர் இல்லாது நடனமாடும் சிவபெருமான், ஆதியும் அந்தமும் காண இயலாத அற்புதமான மகிமை பொருந்திய சிவபெருமானாயிற்றே அவர். தனக்கு சமமாக ஒருவர் இல்லாதவாறு நடனம் புரிகிறார் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். அப்படி தனக்கு சமமாக ஒருவர் இல்லாத நடனம் புரியும் சிவபெருமானின் இடது பாகத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமாரனே. முருகப்பெருமான் திருத்தலங்கள் எல்லாவற்றிலும் இருந்து திருவிளையாடல் புரிபவர். அதனால் அருணகிரிநாதர் பாடுகிறார், திருத்தலங்கள் எல்லாவற்றிலும் திருவிளையாடல் புரியும் குமாரனே, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாம் என்ற சொல்லுக்கேற்ப பல மலைகளிலும் குன்றிலும் எழுந்தருளிய பெருமாளே, எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று பாடுகிறார். நன்றி.